ஐயோ, அவங்களே தான் சாயங்காலம் 6 மணிக்கு வர வேண்டியவங்க ஏன் மதியம் 2 மணிக்கே வராங்க? ஐயோ, செல்வு வேற தூங்கிட்டு இருப்பாரு. ஹலோ செல்வு சார், செல்வ.
ஐயோ,
என்ன கதவு திறந்திருக்கு? என்கிட்ட தானே இருக்கு. என்னங்க டெய்லர் சார், என்னங்க
என்னம்மா ಏನಾಯ್ತು?
ரூம்ல ஆளு.
ஐயோ பாத்துட்டியா? டெய்லர் பாத்துட்டாலாம், வாங்க.
ஏக்கோ ஏனாಯ್ತು? என்னப்பா என்னாச்சு?
யாரோ மேல இருக்காங்களாம்.
யாரோ மேல இருக்காங்களா?
அது ராமபத்திரனா இருக்கும்.
ஐயோ, நம்ம ஒரு பதில் சொல்ல நினைச்சா இவன் புதுசா ஒண்ணு.
யார் அது?
நிச்சயமா ராமபத்தனாவா இருக்க முடியாது, அவன் ஆவியா தான் இருக்கும்.
ஐயோ, வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்களே.
டெய்லர் சார், என்ன சார் ஆவி கீவின்லாம் சொல்றீங்க? இத்தனை நாளும் ஆவி இருக்கிற வீட்லயா நான் இருந்தேன்.
அது வந்து என்னப்பா நீங்க இட்லி குண்டால் இருந்து ஆவி வருது, சுட சுட காபி வச்சா அது இருந்து ஆவி வருது, அதையெல்லாம் பார்த்து பயப்பட முடியுமா?
அம்மா அம்மா
என்னமா இருந்தாலும் ராஜ்குமார் இருந்தவரு,
இருந்தாலும்
ம் ம்
அதுக்கப்புறம் விஷ்ணுவர்த்தன் இருந்தவரு, அவங்க எல்லாம் கடவுளா இருக்கும்போது நம்ம கெட்டது நடக்குமா? இரு, நான் என்னன்னு பாட்டு வரேன். தள்ளு வாயை வச்சு சும்மா இரு.
யோ போகாதையா, ஆவிக்கு பூதம்னா பிடிக்காது.
பாவி பூதம். செக்யூரிட்டி செல்வம் தம்பி, கண்ணு ராசா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, வாடா.
ஏ என்னாச்சு என்னாச்சு?
பெல்ட்டா? Sorry sorry sorry. Tension தம்பி, ஜஸ்ட் மிஸ் தம்பி. நான் எஸ்கேப் ஆயிட்டேன், கோர்ட் வந்துருச்சு, கொஞ்சம் எடுத்து கொடு தம்பி.
என்னது, நீங்க இல்லாம கோட் எப்படி கீழே விழும்?
அந்த லாஜிக்கல அப்புறம் பேச தம்பி, முதல்ல எடுத்து கொடு தம்பி. வாங்க தம்பி, வாங்க வாங்க, வர.
அவசரமா வெளில போகணும்னு குளிச்சேன், புது வேலை கொடுக்குறீங்க.
மேல என்னாச்சோ தெரியல. வாங்க சார், நம்மளும் போலாம்.
ಬೇಡಮ್ಮ ಬೇಡ, ಅವ್ರ ಒಬ್ಬರೇ ಸಾಕು.
தமிழ்ல பேசுங்க சார்.
வேணாம்மா, அவர் ஒருத்தரே போதும், ஆவி அடக்கிடுவாரு.
வாமா போலாம்.
ஐயோ, யார்
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான். டெய்லர் டெய்லர் டெய்லர்.
நீங்களா? உங்க கோட்டு
கோட்டு.
என்ன நாத்தம்பா.
கோட்டு வந்துமா, நான் போன ஸ்பீட்ல ஜஸ்ட் மிஸ்மா. இல்லைன்னா நானும் கோட்டு ரெண்டு பேரும் ஒன்னா விழுந்திருப்போம். நான் எஸ்கேப் ஆயிட்டேன், கோட்டு மட்டும் விழுந்துருச்சு. வாமா போலாம்.
கோட்டு மட்டும் விழுந்துச்சா? அது எப்படிங்க?
இப்ப அதுவாமா முக்கியம்.
ஆமா வாமா வாமா வாமா, அங்க ஆபி மேல ஒண்ணு மேல வாமா போலாம்.
அந்த ஆவி
போ போ, நட, நான் வர்றேன் போ. என்னடா அவனை வேற ரூட் அனுப்பிச்சிட்டுடா, இவனை விட்டுட்டு வந்துடுறேன்டா.
என்ன பண்ணீங்க?
விடு விடு, வர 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 வரமா, பயப்படாம வாமா, வா வாமா. இங்க பார், கிச்சன்ல யாரு இருக்கா பார். யாரும் இல்ல.
உள்ள வந்து பார், யாருமே இல்லை. யாராவது இருக்காங்களா பார். நாங்களே இருக்கிறோம்ல, நீ எதுக்கு பயப்படுற? உள்ள வா, ரெஸ்ட் எடு. ஆ, யாரும் இல்லை. ஆ, எதையோ பார்த்துட்டு நீயா பயந்துட்டு ஓடி வந்து என்ன அர்த்தம்? ஆ, ஏதாவது கூப்பிடு, அண்ணன் உடனே ஓடி வர்றேன். ஓகேவா? போட்டுமா? பாய். ஐயோ, நாளைக்கு என்ன நடக்க போதோ?
இந்தாங்க, இந்த நாத்தத்தை எப்படி தான் சுமக்கிறீங்களோ.
தம்பி, வாழ்க்கைனா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்பா.
ஆனா இப்படி மட்டும் இருக்கக்கூடாது.
அதை நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
முதல்ல வாஷ் பண்ணுங்க.
தம்பி தம்பி, எங்க போறேன்?
இல்ல வீடு திறந்துருக்கு.
அதை அந்த வீட்டுக்காரன் வந்து பூட்டிட்டு கூட்டிட்டு
அட என்னண்ணே, வீடு சுத்தம் பண்ணிட்டு பூட்ட போறாங்க ஓனரமா, அவ்வளோதானே?
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். ஓகே ஓகே.
ஓகே சரி.
தம்பி தம்பி தம்பி, மறுபடியும் எங்க போற?
இல்ல பேக் எடுக்கணும், வேலைக்கு போகணுமா?
பேக் தானே, நானே எடுத்து வந்துட்டேன். இதா இந்தா, இந்த பேக் தானே?
பரவாயில்லையே, தேங்க்ஸ்ண்ணே. படி ஏற வேலை மிச்சம்.
ஓகே.
ஓகே.
அப்பா, ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம இன்கம்க்கு ஆப்பு தான்.